Rameshwaram போயிட்டு dhanushkodi போனீங்க அப்படின்னா நிறையா சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல வரிசை ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். எத்தனை கடை இருந்தாலும் நம்ம வெளி இடத்துக்கு வந்திருக்கோமே நம்பி சாப்பிட்லாமான்னு யோசிச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி நாங்கள் யோசித்த டைம் தான் எங்களோட டிரைவர் ரெக்கமெண்ட் பண்ண இந்த கடை. பழைய சர்ச்சு ஓல்டு பில்டிங் இடிஞ்சு கிடக்கும் இல்லையா, அந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை இருக்குது. dhanushkodiயில் சாப்பிட்றதுக்குன்னு ஏகப்பட்ட கூரைக்கடைகள் இருக்குது. நமக்கு கிடைக்கிற மீன் எல்லாமே ஃப்ரெஷ் மீனே கிடைக்காது. இங்கே மட்டும்தான் கடலில் பிடிச்ச மாதிரியே அந்த மீனோட வாசம் அப்படியே இருக்கும். சாப்பிட்டே போகணுன்னு முடிவு பண்ணிட்டு தான் இந்த கடைக்கு வந்தோம். நல்லா சுற்றி பார்த்துட்டு காலை நினச்சாச்சு, வயிற்றை நெப்பிடலான்னு வந்து உட்காந்தாச்சு. மீன் சாப்பாடு என்னமோ நூறுரூபா தாங்க. ஒரு பொரிச்ச மீன் அன்லிமிட்டெடு சாப்பாடு தருவாங்களாம். ஒரு குழம்பு மீன், வெஜ்ஜு காய்கறி, முட்டைக்கோசு ஒன்று வச்சுருந்தாங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த சுட சுட சாப்பாடு போட்டு மீன் குழம்பு வேறு லெவல் தான். சைடிஷ் வாங்கினா நம்ம எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும். நாங்கள் ப்ரான் மட்டும் வாங்கியிருந்தோம். மீனோட ஸ்மெல்லே பிடிக்காது, தெரிச்சு ஓடுவேன். நானே டெம்ட் ஆகி உட்காந்து சாப்பிட்டேன்னா பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. கடைக்காரர் சொன்ன ரகசியம், உங்களை மாதிரி பல பொடியெல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோங்க, வெறும் உப்பு மிளகாப்பொடி போட்டு தான் வைப்போம், புளி ஊற்றி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னார். கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்க அப்படின்னா dhanushkodi ஏரியாவில் இருக்க கடல் மீன் உணவகங்களில் இருக்க எல்லா கடையிலையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட்டது உங்கள் மீனவன்ற கடை தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.